Hi friends, good morning. ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. யோகா கரெக்டாக பண்ணிட்டேன், பட் வீடியோ வந்து எடுக்க முடியல. டே தேர்ட்டி எயிட் வரைக்கும் சூப்பராக பண்ணியாச்சு. தேர்ட்டி நைனும் ஃபார்ட்டியும் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த தேர்ட்டி நைன் பண்ணுற அன்னைக்கு வந்து கொஞ்சம் ரெண்டு டைம் வெளியில் வேலைகள் இருந்தது. காலையிலையும் வேலை இருந்தது, அதுக்கப்புறம் ஈவினிங்கும் வேலை இருந்ததுனால அன்றைக்கி என்னால் சுத்தமாக பண்ண முடியல. சரி, அதுக்கு அடுத்த நாள் வந்து ரெண்டையும் சேர்த்து பண்ணலாமா அப்படின்னு ஒரு பெரிய ஆசை இருந்தது. இது வரைக்கும் நான் வந்து ஒன் not eight மட்டும்தான் பண்ணியிருக்கேன், டூ ஒன் சிக்ஸ் பண்ணதில்லை. பட் இது எப்படி நம்ம உடம்பு வந்து தாங்குமா? ஏன்னா ஒன் not எயிட்டுக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரவுண்டுக்கு பன்னெண்டு ஆசனா அப்படின்னு வந்ததுன்னா மொத்தம் ஒம்பது ரவுண்டு இல்லையா? அப்போ பன்னெண்டு ஆசனா அப்படின்னா நூற்றி எட்டு இன்ட்டு பன்னெண்டு அப்படி போட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஆசனா வருது. இதையே வந்து நீங்கள் டபுள் ஆக்கி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட thousand two two hundred and ninety சிக்ஸ்னால் thousand த்ரீன்னு வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, two thousand six hundred, so two two thousand five ninety அந்த ரேஞ்சில் வரும். அவ்வளோ வந்து நம்ம பாடி தாங்குமா, பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு பயங்கர கொஸ்டின் இருந்தது. ஏன்னா இது வந்து பண்ணுறதுக்கு ஆசைப்படுறது பெருசு இல்லை, ஆனால் இது வந்து கண்டினியூவாக நமக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு டூ ஒன் சிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதோட விட்டுறோம் அப்படின்னா டூ ஒன் சிக்ஸ் என்ன டூ ஃபிஃப்டியே கஷ்டப்பட்டு பண்ணிட்டு விட்டுறலாம். பட் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த நாட்களில் நம்ம நூற்றி எட்டு தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கும்போது இது எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் ஒரு பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் சரி ஓகே, நம்ம ஒரு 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 ரேஞ்ச் போனோம் அப்படின்னா அதை விட அடுத்து போகணும் அப்படி. இப்போ எப்படி தொண்ணூறு மார்க் வாங்குகிறோம், எண்பது அறுபது மார்க் வாங்குகிறோன்னா அது அடுத்த எக்ஸாமில் ஒரு எழுபது மார்க் வாங்குகிறோம் நம்ம கோல் இருக்கும் இல்லையா? ஸோ இது வரைக்கும் என்னோடய பர்சனல் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இது ரத சப்தமி அன்னைக்கு ஒன் தேர்ட்டி டூ ரவுண்ட்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் ரவுண்டு வரைக்கும் என்னோடய வந்து பர்சனல் பெஸ்ட்டாக இருந்தது. அதுக்கு மேலே நான் பண்ணதில்லை, ட்ரை பண்ணதும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இது எப்படி அப்படின்னு சரி இதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுவோம். காலையில் ஒரு ஒன் not eight, evening ஒரு ஒன் not eight பார்ப்போம். ஈவினிங் வந்து பண்ண முடிஞ்சால் ஒன் not eight பண்ணுவோம், இல்லைன்னா அதை அப்படியே விட்டுடுவோம் அப்படிங்கிற அதோட காலையில் முடிச்சுட்டு தேர்ட்டி நைன் பதிவு போட்டுட்டு இதில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப செஞ்சுட்டேன். பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. என் எனக்கு அந்த எந்த வலியோ இதுவோ எதுவுமே தெரியல. பட் அந்த செகண்ட் ரவுண்டு செஞ்சப்போ ஒன் not eight அடுத்த செகண்ட் செஞ்சப்போ ஒரு ரவுண்டுக்கு ஒரு தடவை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப் எடுத்துக்கிட்டேன்.
சும்மா யாருடையாவது கொஞ்சம் பேசுகிறது இது பண்ணுறது அப்படின்னு. ஸோ அந்த இது வந்து எனக்கு கொஞ்சம் நல்ல டிலேவாக தான் நான் செஞ்சேன். ஏன்னா ரொம்ப அவசரம்லாம் படலை. கொஞ்சம் உடம்புக்கு நல்லா ரெஸ்ட் கொடுத்து இது பண்ணி எதா நடுவில் ஏதாவது ஒரு பாட்டு கேட்டு அந்த மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக செஞ்சேன். ஸோ எனக்கு எந்த விதமான கஷ்டமும் தெரியல, பயங்கரமாக செஞ்சாச்சு. சரி, செஞ்சாச்சு. இப்போ அதனுடைய செஞ்சதோட பாதிப்புகள் என்ன, எப்போ வரும் அப்படின்னா அடுத்த நாள் தானே தெரியும். ஸோ அடுத்த நாள் மார்னிங் நான் கிளம்பி போயிட்டேன் பயங்கர ஹாப்பியாக. அன்றைக்கி தான் போய் எங்கள் யோகா கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஸோ என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அன்னைக்கு நாள் நான் பண்ண அந்த செலவு வந்து என்னுடைய முதலீடு, என்னுடைய உடம்புக்காக நான் கொடுக்குற முதலீடு. அங்கே கொடுக்குற அந்த காசை வந்து ஒழுங்காக அங்கே கொடுத்து ஒழுங்காக கிளாஸுக்கு போனோன்னா ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருப்போம். அது நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்துட்டேன். இல்லைன்னா ஆஸ்பத்திரியில் போய் உக்காந்து ஒரே ட்ரிப்பில் நீங்கள் அந்த பாஞ்சாயிரரூவாயை பன்னெண்டாயிரரூவா பாஞ்சாயிரரூவாயை நாம் வந்து ஸ்கேனு, எக்ஸ்ரே, லொட்டு லொசுக்கு, லேபு, டாக்டர் ஃபீஸு, மருந்து, மாத்திரை, அது இதுன்னு அந்த ஒரு தரையில் நாம் கொடுத்துருவோம். இந்த ஒரு வருஷத்துக்கான காசு அந்த ஒரு தரையில் நமக்கு போயிடும். அதை விட அங்கே உட்காந்துருக்கிற பொறுமை, மனசில் ஐயோ இது இருக்குமோ அது இருக்குமோங்கிற அந்த வேதனை, டைமு, எத்தனை வீட்டில் கவலைப்படுறது, ஆஸ்பத்திரிக்கு போனால் வீட்டில் வந்து அதே வேலையை நாம் தான் செய்யணும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் ஹாஸ்பிட்டலில் போகிறதுல இருக்குது. ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒழுங்காக மரியாதையாக கொண்டு போய் யோகா கிளாஸ்க்கு பணத்தை கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நாம் சரியான எக்ஸசைஸை கொடுத்துட்டோம்னா நமக்கு ஒன்றும் வராது. அதை அதை பார்த்தோம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சளி காய்ச்சல் அது வரும், அது சரியாக போயிடும். அது ஒன்றும் பெரிய நமக்கு பாதிப்புகள் வராது. இன்ஃபேக்ட் நான் யோகாவுக்கு ஒழுங்காக போனேன் அப்படின்னா நான் அந்த வருஷம் நான் ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேன். அந்த அளவுக்கு நம்மளுடைய இம்யூனிட்டி லெவலை வந்து யோகா எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். இது நான் என்னோடய அனுபவத்தில் கண்ட உண்மை. ஸோ நான் எனக்கு அது அடுத்த நாள் வந்து நான் எங்கள் யோகா கிளாஸ்க்கு போனேன். எங்கள் மேமை வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன் மந்த் கழித்து பார்க்குறேன். ஸோ நானும் வந்தேன்னா அவங்களுக்கும் பயங்கர சந்தோஷம், எனக்கும் எங்கள் மேமை பார்த்தேன்னு பயங்கர சந்தோஷம். ரெண்டு பேரும் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டோம். சரி மேடம் இனிமேல் அது ஒழுங்காக ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணிவிட்டு வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் யோகா இருக்குது இல்லையா, அதை பண்ணணும் நாம். அன்றைக்கி யோகா கிளாஸ் வந்து எங்கள் சார் எடுத்தார். ஸோ சூப்பராக போச்சு. நல்லா ஹேண்ட் ஸ்டாண்டெல்லாம் சும்மா ஒரே ட்ரிக் கிக்கில் வந்து நல்லா வந்தது. ஸோ நல்லா நல்லா கிளாஸ் முடிச்சுட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, பேசி மத்தியானம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு சரி சும்மா போய் ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் தான். எந்திரிக்கும் போது மணி ஏழு. அந்த அளவுக்கு உடம்புக்கு வந்து முதல் நாள் நான் தூக்கத்தை கொடுக்கல, ஏன்னா அந்த அளவுக்கு பாடியை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கேன். பட் அதுக்கான ஓய்வை என் உடம்பு கேட்டு வாங்கிக்கிச்சு. ஸோ ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு என்ன நடந்துச்சு என்னன்னே தெரியல. ஏழு மணிக்கு எந்திரிக்கும் போது தான் வீட்டில் அச்சச்சோ குழந்தைக்கு டீ போட்டு கொடுக்கலையே அப்படின்னு தோணி எந்திரிச்சேன். ஸோ மற்றபடி தூக்கம்தான் நல்லா வந்தது தவிர மற்றபடி எனக்கு எந்த பெயின் எதுவுமே இல்லை. ஸோ நேற்றுக்குமே டே ஃபார்ட்டி ஒன்னை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. இன்றைக்கி பாருங்கள், சுனிதா வில்லியம்ஸ் வந்து பூமியில் வந்து இறங்கியிருக்காங்க. சாதனை அப்படிங்கிறது வந்து கீழே இருந்து பண்ணுற நமக்கே இப்படி இருக்குது அப்படின்னா, மேலே போய் விண்வெளியில் அவங்க வந்து அவங்க ஹேர் வாஷ் பண்ணுறதெல்லாம் காட்டினாங்க. அந்த தண்ணியை எப்படி அவங்க அந்த ஹாட் வாட்டரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறது, அப்புறம் நோ ரின்ஸு ஷாம்பு போட்டு பண்ணுறது, அதெல்லாம் காமிச்சாங்க. ஸோ அந்த ஸ்பேஸில் இங்கே இருக்கிற ஒரு லைஃப்பை விட அங்கே ஒரு லைஃப் இருக்குது. அதில் அவங்க இருந்துட்டு என்ன வேணால் நடக்கலாம் இல்லையா, ஒரு விண்கலம் தானே, அதில் அவங்க பத்திரமா தரையிறங்கி வந்திருக்காங்க அப்படின்னா அங்கே உள்ள ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிவிட்டு வந்து அவர் கூட ஒருத்தர் வந்திருக்காரு, ஒரு ஜென்ஸ், அவரை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது ஏதோ இந்திய வம்சாவளி பெண் அப்படிங்கிறதுனால நமக்குள்ள ஒரு பாசம்னால அவங்களோட பேர் மனசுக்குள்ளே பதிஞ்சிருச்சு. ஸோ அவருக்கும் வாழ்த்துக்கள் தான். அவரும் அது அவர் சுனிதா வில்லியம்ஸுக்கு ஈக்குவலான ஒரு ஜாபை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அப்படியெல்லாம் சாதிக்கிற மனுஷங்க இருக்கிற இந்த உலகத்தில் நம்மாலே முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பெரிய குறிக்கோளாக நினச்சிக்கணும். ஸோ அதை நோக்கிய பயணம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு கோல் இருக்கணும், சும்மா இருக்கக்கூடாது. சும்மா இருந்தோம் அப்படின்னா நாம் வந்து என்ன சொல்கிறது, போர் அடித்து போய் ஐயோ ஒன்றுமே இல்லையா பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வாட்ஸ்அப்பையும் ஃபேஸ்புக்கையும் ஒரு ரீல்ஸையும் யாரோ போடுறதுக்கு அவங்களுக்கு நம்ம காசு சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அதனால் நமக்குன்னு ஒரு கோல் வச்சுக்கிட்டு அதை நோக்கிய பயணத்தில் நாம் எப்போவுமே தொடருவோம். So day thirty nine, forty, forty one இது மூணு நாளும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. மூணு நாளைக்கு சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டுறேன். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு கிளாஸ் இருக்குது, முடிச்சுட்டு வந்து அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற முடிச்சுட்டு அந்த experiences. Bye friends, thank you. Hi friends, day thirty nine, forty, forty one. So அம்பர்லாக்களை வந்து ஒட்டியாச்சு. ஸோ இன்றைக்கி முடித்தா இந்த கட்டம் வந்து ஃபில் ஆகிடும். ஸோ இந்த கட்டம் ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா நாம் வந்து நம்மளோட இதில் வந்து ஒரு கால்வாசியை முடிச்சுட்டு வந்துட்டே அரைவாசியை நோக்கி வந்துகிட்டே இருக்கோம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, super. Okay friends, see tomorrow, bye.